World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியா மகர ராசிக்கு உண்டான பலன்களை பார்த்துடலாம். மகர ராசிக்கார நேயர் வந்து நான் வந்து திரு அசோக் ராஜா பாபநாசம் தஞ்சாவூர் வந்து பேச இருக்காரு. ஐயா ஐயா ரெடியா இருக்கீங்களா? ஐயா அவர் வந்து ஆன்லைன் மூலமாக காத்திருக்கிறாரு. மகர ராசிக்கு உண்டான பலன்களை பேசுங்க ஐயா, பேசுங்க ஐயா. ஐயா மைக்கை ஆன் பண்ணிக்க, ஆன் பண்ணுங்க ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா, பேசுங்க.
கேக்கு
உங்களுக்கு உண்டான நேரம் வந்து பேசுங்க ஐயா.
ஓகேங்க ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்கி இதுவரைக்கும் எனக்கு ஜோதிடம் நல்கிய ஜோதிட குருமார்களும் ஜோதிட ஆசிரியர்களுக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை நல்கிய ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் ராஜநிலை குழுமத்தின் நாடி சரவணன் KR Saravanan அவர்களுக்கும் நன்றி வணக்கமும் தெரிவித்துக் கொண்டு இந்த புத்தாண்டு பலன்களை பற்றிய பலன்கள் கூற விரும்புகிறேன். ஐயா வணக்கம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது குரோதி வருஷம். சித்திரை மாதம் 1ஆம் தேதி, இன்னைக்கு வந்து சித்திரை மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதியில் அதிகண்ட நாமயோகம் தைத்துளை கரணத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டு சார் 38வது, இந்த புத்தாண்டு வந்து 38வது வருஷம். அதுக்கு அடுத்தது வந்து விஸ்வவாச, அடுத்த வருஷம், இந்த வருஷம் வந்து குரோதி, அடுத்த வருஷம் வந்து 39 வந்து விஸ்வவாச, அதுக்கு அடுத்தது 40 வந்து பிரபவ அப்படின்னு இருக்கு, பிரபவா அப்படின்னு இருக்கு. இந்த 38வது வருஷம்னாவே நம்ம ராஜநிலை கணக்குப்படி கடன் மிச்சம்தான், அதாவது வரி வசூல் வட்டி அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் அனுபவிக்க போகுது. 60 வருஷத்துல இது 38வது வருஷம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு பலன்கள். இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பொதுவா எல்லா ராசிக்காரங்களுக்கும் உலக மக்களுக்கும் அப்படின்னா நன்மை செய்தாலும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயங்கள் அப்படின்னு சொன்னா தக்க சமயத்துல மழை பெய்யாது. விவசாயம் அப்படின்னு சொன்னா மழை பெய்ய வேண்டிய நேரத்துல பெய்யாது, மழை வேணுங்கிற நேரத்துல வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால தண்ணீர் பஞ்சம் வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஏமாற்றங்கள், இழப்புகள், போர், இந்த மாதிரி இப்ப ஏற்கனவே இஸ்ரேல்ல போர் நடந்துச்சு, உக்ரைன் போர், இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் நாடுகளுக்கு நாடு சில பிரச்சனைகள் நடக்கும்னு இந்த வருஷத்துல இருக்கு. மற்றபடி இந்த வருஷம் அப்படின்னு சொன்னா வரி வசூல், அது மாதிரி வரி வசூல் போடுவாங்க, வட்டி போடுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ இந்த வருஷம் கோர குரோதி அப்படின்னு பேர் அப்படின்னு இருக்கு. வெண்பாவே இந்த வருஷம் கோர குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லி இருக்கு.
அது வந்து என்ன அப்படின்னு சொன்னா கல்வர். கல்வர் அப்படின்னா திருட்டு பயம், அக்னி பயம். அதாவது நல்லா உண்மையா இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நன்மை சார். உண்மையா இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நன்மை, மற்றபடி எந்த குறையும் இல்லை. ஸோ இந்த வருஷத்தினுடைய பலன்கள் வந்து எல்லாருக்குமே பொதுவா எல்லாருக்குமே வந்து உழைப்போட சேர்ந்த வேலை உள்ளவங்களுக்கு நன்மையை கொடுக்கும் சார். சில வேலைகள் கடுமையான தீவிரவாத வேலைகள் ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வருஷங்கள் நல்ல பலன் அளிக்காது. அதுக்கு அடுத்ததா ஒரு 11 நட்சத்திரங்கள் சொல்றேன், அது என்ன ராசின்னு சொல்றேன், அவங்க எல்லாம் இந்த வருஷம் நல்லா இருப்பாங்க சார். மேஷம் பரணி நட்சத்திரம், ரோகிணி ரிஷப ராசி, மிருகசீரிஷம் ரிஷபம் மிதுனம், புனர்பூசம் கடகம் மிதுனம், பூசம் கடகராசி, மகம் சிம்ம ராசி, அஸ்தம் கன்னி ராசி, அனுஷம் விருச்சிக ராசி, பூராடம் தனுசு ராசி, திருவோணம் மகர ராசி, அவிட்டம் சதயம், அவிட்டம் மகர ராசி அண்டு கும்பராசி. இந்த ராசிக்காரவங்க எல்லாமே இந்த வருஷம் சிறப்பா இருக்கும். இது வந்து பொதுவான பலன் சார். இந்த குரோதி வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன். இந்த வருஷம் வந்து மிக உன்னதமான வருஷம், நல்ல மக்களுக்கு, உழைக்கக்கூடிய மக்களுக்கு உன்னதமான வருஷம். அது இல்லாம இந்த வருஷத்துக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஐயா வந்து மகர ராசி பலன்களை கொடுத்துருக்காங்க. மகர ராசி அப்படின்னா இந்த வருஷம் வருட கிரகங்கள், அதாவது வந்து இந்த வருஷத்துல உள்ள வருட கிரகம் அப்படின்னு சொன்னா குரு, சனி, ராகு, கேது, இந்த பயிற்சிகள்லாம் வந்து இந்த வருஷத்துல இல்லை. இந்த வருஷத்துல வந்து குரு இப்ப மே மாதம் 1ஆம் தேதி பயிற்சியாகி போனார்னா ரிஷபத்துல இருக்காரு. இந்த வருடம் ஃபுல்லாவே குரோதி வருஷம் ஃபுல்லாவே அதான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது சனி இந்த வருஷம் மகர கும்பராசியிலே இந்த வருஷம் இருக்காரு. அடுத்தது ராகு வந்து மீன ராசியிலும், கேது வந்து கன்னி ராசியிலும். இந்த வருட கிரகங்கள் மாறப்போகுதுல. மாச கிரகங்கள் இயற்கையா எந்த ஒவ்வொரு மாசமும் வலம் வர வேண்டிய கிரகங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஸோ இந்த வருஷத்துல வருட கிரகங்களான ராகு மகர ராசிக்கு 3லயும் 9லயும் இருக்கிறதுனால அவங்க என்ன செய்யணும், 2ல சனி இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி யாராவது குடும்ப உறவுகள்ல மனக்கசப்பு வந்தவங்க, வாக்கு வன்மையால கஷ்டப்பட்டவங்க, பணம் கொடுத்து குடும்பத்துல பணம் கொடுத்து கொடுக்க முடியாமல் வாங்க முடியாமல் இருந்தவங்க அவங்க எல்லாம் வாங்கலாம். பணம் வரக்கூடிய நேரம் வர்ற மே 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய நேரம். ரெண்டாவது வந்து இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்யக்கூடிய நேரமும் இந்த வருஷம் தமிழ் குரோதி வருஷம் வந்து நன்மையை செய்ய. இந்த வருஷம் உங்களுக்கு மகர ராசிக்காரவங்க எல்லாமே சிறப்பா இருக்காங்க. ஏன்னா இந்த வருஷம் குரு சாதகமா இருக்கு. சனி 2ல இருந்தாலும் ஏழரை சனியோட தாக்கத்துல இருந்தாலும் அதை பத்தி அவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ராகு 3ல கம்யூனிகேஷன், தைரியம், கீர்த்தி, புகழுங்கிற இடத்துல ராகு இருக்கு. வெளிநாடு போக முடியாதவங்க மகர ராசிக்காரவங்க கண்டிப்பா வெளிநாடு கண்டிப்பா போவாங்க. தந்தை சொத்துல பிரச்சனை உள்ளவங்க, இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் தந்தை சொத்து மூலியமா நன்மை கிடைக்கும். பாகப்பிரிவினை நடக்க முடியாதவங்க பாகப்பிரிவினை கண்டிப்பா நடக்கும் இந்த வருஷம். அதே மாதிரி மகர ராசியையே மகர லக்னமோ யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்களோ அவங்க லக்னத்தை குரு பாக்குறதுனால அதோட விஷயமும் நல்லா இருக்கும். இந்த வருஷம் ஃபுல்லாவே நல்லா இருக்கும். ஏன்னா குரு ராகு வந்து 3ல இருக்கு, கேது 9ல இருக்கு, சனி 2ல இருக்கு. இந்த வருட கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையே சில பேருக்கு இதுக்கு முன்னாடி இருந்த மன கசப்புக்கள் உறவுகள் மூலம் இருந்ததெல்லாம் இந்த வருஷம் தெளிவாகி வந்துருவாங்க. ரொம்ப நாளா எனக்கு குழந்தை இல்லை சார் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நாளா எனக்கு குழந்தை இல்லை சார் அப்படின்னா இந்த வருஷம் கட்டாயம் அவங்களுக்கு குழந்தை உண்டு, குழந்தை உண்டு. நிச்சயம் அவங்களுக்கு கண்டிப்பா அவங்க எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். ரொம்ப நேரம் ரொம்ப வருஷமா எனக்கு கிடைக்கக்கூடாத இருந்த தம்பதிகள், ஒண்ணு கூடாத இருந்த பிரிந்து வாழ்ந்த தம்பதிகள் ஒண்ணு கூடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஏன்னா இந்த நட்சத்திரமே நாளைக்கு இந்த குரு தமிழ் வருஷம் பிறக்கிறதே வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறக்குது. ராகுனுடைய நட்சத்திரம். ராகுங்கிறது பிரம்மாண்டம் சார். இந்த ராகுங்கிறது மகர ராசிக்கு சரியான 3ஆம் இடத்துல, அதாவது தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கு, கீர்த்தி புகழ்ங்கிற ஸ்தானத்துல இருக்கு. அதனால அவங்க வந்து எல்லா விதத்திலையும் நன்மை அடைவாங்க. பொதுவாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் அதுல இருக்கு. இதுல திருவோண நட்சத்திரக்காரவங்க சிறப்பா இருப்பாங்க. அடுத்தது அவிட்டம். அதனால அவிட்ட நட்சத்திரவங்க சிறப்பு இல்லாமல் அவிட்ட நட்சத்திர பலன் வந்து ஒரு 50%. முதல் 4 மாசங்கள், அடுத்த 4 மாசங்கள், அடுத்த மொத்தம் 12 மாசத்துல முதல் 4 மாசத்துக்கு ஒரு பலன், அடுத்த இதுக்கு பேர் காந்தாய பலன்னு பேரு. இந்த வருஷம் சார் ஆதாயம் வந்து 47 தான், விரயம் வந்து 61க்கு மேல காமிக்குது. ஸோ ஆதாயத்தோட விரயம் கூடுறதுனால நாட்டு மக்கள்ல கொலை, கொடூரம் இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் எல்லாம் வரும். இந்த மகர ராசிக்காரவங்க விழிப்பா இருக்க வேண்டியது வந்து என்னன்னா, பேச்சு. மற்றவங்கள்ட்ட பேசுறதை மட்டும் கடுமையா பேசாம, சொற்களை கடுமையா பேசாம, தந்தை கிட்ட வாக்குவாதம் பண்ணாம, தந்தைங்கிற இடத்துல வாக்குவாதம் பண்ணாம, இரவு நேரம் சீக்கிரம் தூங்கணும் சார். அவங்க தூங்க மாட்டேங்கிறாங்க. மகராசிக்காரவங்க 2018, 19, 20, 21ல இருந்து இருந்த பிரச்சனையில இருந்து இன்னும் அவங்க ஏந்திரிக்க முடியல. இப்பதான் அவங்க ஏந்திரிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. 2019, 20, 21 இந்த கொரோனாவுக்கு அப்புறம், ஆஃப்டர் கொரோனா இப்பதான் அவங்க ரெக்கவர் ஆக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் ரெக்கவர் ஆக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வருஷம் அவங்களுக்கு குரு பயிற்சி நன்மையே, சனி மகரத்துல கும்பத்துல இருக்கிறது நன்மையே, ராகு கேது மீனத்துல இருக்கிறது நன்மையே. அதனால வந்து அவங்க எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ இந்த வருஷம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வருஷம். அதாவது மாதிரி நம்ம ராஜநிலை ஜோதிடர்கள், ராஜநிலை சம்பந்தப்பட்ட அனைவரும் இந்த ராஜநிலை எண்களை பயன்படுத்தினாங்கன்னா நல்லாயிடும். இப்ப குரு நல்லா இல்லை சார், சனி நல்லா இல்லை, இந்த வருஷம் அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா ராஜநிலை மொபைல் நம்பரை மாத்தி வச்சுக்கலாம், ராஜநிலையில ஏடிஎம் நம்பர் மாத்தி வச்சுக்கலாம், ராஜநிலையில வாகன எண்களை மாத்தி வச்சுக்கலாம். ராஜநிலைப்படி உங்க வீட்டுல வாஸ்து ராஜநிலை சரியா இருக்கான்னு அதையும் சரி பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நீங்க என்னுடைய மொபைல் நம்பர் வந்து, என்னுடைய ஊர் வந்து பாபநாசம். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து 9787908888. என்னுடைய பேர் வந்து எல்ஜி அசோக் ராஜா, தஞ்சாவூர் பக்கத்துல பாபநாசம். ஏதாவது உங்களுக்கு வேணும்னா, என்னுடைய தகவல் வேணும்னா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த குரு பயிற்சி பலன் ப்ளஸ் இந்த வருட பலன் எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்யும். மகராசிக்காரவங்களுக்கு நன்மை செய்யும். ராஜநிலைப்படி உங்களுக்கு நம்பர் அமைத்து கொடுக்கவும், சில விஷயங்கள் செய்து கொடுக்கவும் உங்களுக்கு நன்மை வந்து உங்களுக்கு எந்த வித தகவலாக இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து எந்த நேரத்துலையும் உங்களுக்கு நான் வந்து உதவி செய்ய ரெடியா இருக்கேன். ஓகே சார், மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அடுத்தது வந்து குரு பயிற்சி பலன்களை பத்தி மகர ராசிக்காரவங்களுக்கு சிறப்பாக சொல்றேன். அடுத்த வீடியோல உங்களுக்கு நீங்க பார்க்கலாம் என்னுடைய வீடியோ. மிக்க நன்றி சார். புத்தாண்டு பலன்கள் வந்து இந்த வருஷம் மகர ராசிக்காரவங்களுக்கு நன்மையே கிடைக்கும், நன்மையே நடக்கும். ஆமா சார், வாழ்க வளமுடன். சிவாய நம.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
என்னுடைய நம்பர் வந்து LG Ashokraja 9787908888.
S, நன்றி நன்றி ஐயா, சிறப்பாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி. சரிங்களா? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக சொன்னார். நான் ரொம்ப ஆர்வமோடு எதிர்பார்த்தேன். ஏன் அப்படின்னா என்னுடைய ராசி மகர ராசி பாருங்களேன். நான் சிம்மம் எதிர்பார்த்தேன், விருச்சிகம் எதிர்பார்த்தேன், தனுசு எதிர்பார்த்துட்டேன், அடுத்து வந்து மகரத்தை எதிர்பார்க்குறேன், அதுக்கடுத்து என்னங்க கும்பத்தையும் எதிர்பார்ப்பேன். ஏன்னா இது எல்லாமே ஒரு சேர 1 2 3 4 5 6 ராசி என் ஃபேமிலி. அதுவே ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. மகர ராசி எனக்கு மனசுல ஒரு மத்தாப்பு தான். மகர ராசியை பொறுத்தும்போது இருக்குமா அப்படின்னு பார்த்துடலாமா? ஏன்னா எல்லாருமே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பு அப்படிங்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சிறப்பு இருக்காது. ஜோதிட ரீதியாக அவ்வளோ சிறப்பு இருக்காது. அது ஏன் அப்படிங்கிறது மீண்டும் இன்னொரு வீடியோவில் சொல்லலாங்க, பேசலாம். இன்னொரு வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக ஏன் இந்த வருஷம் சிறப்பு இருக்காது மகர ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது பின்னால் பேசுவோம். சரிங்களா? இப்போ மகர ராசிக்காரங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள், இந்த உத்திராடம் இருக்கவங்க 64 பயன்படுத்துங்க. உத்திராடத்தில் இருக்கவங்க 64 பயன்படுத்துங்க. அடுத்தபடியா திருவோணம், திருவோணம்காரங்க என்ன பண்ணலாங்க, அவங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள் வந்து 74. திருவோணத்தில் இருக்கவங்க 74 பயன்படுத்துங்க. அவிட்டம், அவிட்டத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுங்க, 45 பயன்படுத்துங்க. அவிட்டம் வந்துங்க 45 பயன்படுத்துங்க. சரிங்களா? பயன்படுத்தக்கூடாத எண்கள், பயன்படுத்தக்கூடாத எண்கள் என்னன்னா 55 பயன்படுத்தவே கூடாது. அவர் என்ன சொன்னாருங்க, உற்றார் சண்டைன்னு சொன்னாரா? அதனால உத்திராடத்தில் இருக்கவங்க, உத்திராட நட்சத்திரக்காரங்க 55 பயன்படுத்தாம இருந்தீங்கன்னாவே சண்டை சச்சரவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிரும். அதே மாதிரி திருவோண நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தக்கூடாத எண்கள் வந்து 83, திருவோணத்துக்காரங்க 83, அவிட்டங்காரங்க 81. இந்த 3 எண்களை பயன்படுத்தாத இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கை மகர ராசிக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வாழ்க்கை சொல்லியிருக்காரு, பார்ப்போமே வெளிநாடு வாழ்க்கை இருக்கான்னு. ஏன்னா இப்போ நானே செக் பண்ணிக்கலாம். இருந்தால் அவருக்கு ஒரு thanks சொல்லுவேன், அவருக்கு ஒரு கிஃப்ட் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா நான் மகர ராசிக்காரன் இல்லையா, எனக்கு வெளிநாடு வாழ்க்கை, அதாவது வெளிநாட்டுனா எப்படின்னா நான் இப்போ சும்மா போகிறது, என்னுடைய குழந்தைங்கள்லாம் இருக்காங்க துபாயில், அது வேற, அது போகிறது வேற, தொழில் ரீதியாக போகணும். பார்ப்போம், எதிர்பார்ப்போம்.